வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் இடம்பெற்ற குவைத்தில் இடம்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். மங்கா தீ விபத்தில் ஏற்கனவே 50 நபர்கள் உயிரிழந்த செய்திகள் இன்னும் ஆறாத வடுக்களாக இருக்கின்ற சூழலில் மீண்டும் ஒரு துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. குவைத்தில் இந்தியாவைச் சேர்ந்த ஒரு தம்பதியினர் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாகவே உறக்கத்தில் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவைச் சேர்ந்த மெத்யூ வயது 38, அவரது மனைவி லினி வயது 35, மகன் ஐசக் 7 மற்றும் மகள் ஐரின் வயசு 13 ஆகியோர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு அவர்கள் விடுமுறை முடித்து வீட்டிலிருந்து குவைத் திரும்பியுள்ளனர். பயணக் களைப்பின் காரணமாக அவர்கள் சீக்கிரமாகவே நித்திரைக்கு சென்று விட்டனர். இரவு 9 மணியளவில் குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்து ஏற்பட்டது. உறங்கிக் கொண்டிருந்த காரணத்தினால் தீ பற்றியதை அவர்களால் அறிய முடியவில்லை. பின்னர் தீயணைப்புத் துறையினர் அவர்களது அடுக்குமாடி குடியிருப்பின் கதவை உடைத்து அவர்கள் வெளியே கொண்டு வந்தனர். ஆனால் 4 பேரும் சம்பவ இடத்தில் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக செய்தி வெளியாகியிருக்கிறது. இந்த தீ விபத்தில் ஏற்பட்ட புகையை சுவாசித்ததன் காரணமாக உயிரிழப்பு இடம்பெற்றிருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணைகள் சொல்லப்படுகின்றது. உயிரிழந்த மேத்யூ குவைத்தில் இருக்கும் ராய்ட்டர் நிறுவனத்தின் தகவல் தொழில்நுட்பத்துறையில் ஊழியராக பணியாற்றி வருகின்றார். லினி ஆபிரகாம் அதான் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். மகன் ஐசக் பவன் பள்ளியிலும் 2ஆம் வகுப்பு மகள் ஐரின் இந்த பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். விடுமுறை முடிந்த குவைத் திரும்பிய அன்றே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உயிரிழந்த சம்பவம் இந்திய சமூகத்தை மேலும் துயரத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. உயிரிழந்த உறவுகளுக்கு எமது ஊடகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சம்பவம் அல் யலீப் ஏரியா பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது என்பதையும் அறியத் தருகின்றோம். குவைத்தில் 207 நபர்களின் முகவரிகள் கட்டிடங்கள் இடிக்கப்பட்டதன் காரணமாக ரத்து செய்யப்படுகின்றது. குவைத்தில் வசித்து வருகின்ற 207 வெளிநாட்டு தொழிலாளர்கள் முகவரிகள் அவர்கள் வசித்து வந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட்டதன் காரணமாக இந்த நபர்கள் தேவை ஆவணங்களுடன் தங்களுடைய புதிய முகவரியை பதிவேற்ற 30 நாட்கள் கால அவகாசம் கொடுக்கப்படுகின்றது. இதே பதிவேற்றம் அலுவலகம் செல்லாமல் அல்லது ஒருங்கிணைந்த செயலியான சகால் வழியாக விண்ணப்பிக்க முடியும். தவறினால் 100 தினார் வரையில் அபராதம் உட்பட கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செய்தி வெளியிட்டுள்ளனர்.
குவைத்தில் தமிழக அரசு அறிவித்த வெளிநாடு வாழ் தமிழர் நலன் காக்கும் அடையாள அட்டை இலவசமாக பதிவு செய்யும் பணி குவைத்தில் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் நல அறக்கட்டளை குவைத் மண்டலம் சார்பில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மிக சிறப்பாக நடைபெற்றிருந்தது. குவைத்தினுடைய ஹொலிவுட் உணவகத்தில் ஒவ்வொரு வெள்ளிதோறும் மாலை 5 மணி தொடக்கம் இரவு 9 மணி வரை இலவசமாக பதிவு செய்து கொடுக்கும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதற்கு இணங்க கடந்த வெள்ளிக்கிழமையும் மிக சிறப்பான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்தில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குவைத் வாழ் தமிழர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தனர். பயன்படுத்தாதவர்கள் வார வெள்ளிக்கிழமை சந்தியுங்கள் என்றும் தமிழர்கள் நலனில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நிலைச்சங்கம் குவைத் மண்டலத்தினர். உலகம் முழுவதும் சங்கம் துவங்கிட தொடர்புகளுக்கு 966 40 94 97 95 90. குவைத் நகராட்சி குழுவினர் மகவுல்லா பகுதிகளில் விதிமுறைகளை மீறும் சொத்துக்கள் மீதான ஆய்வு சோதனைகளை நேற்று மேற்கொண்டனர். அதன் விளைவாக பல்வேறு நகராட்சி மீறல் தொடர்பாக பல்வேறு விதிமுறைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையகம் குவைத்தின் ஆய்வுக் குழுக்கள் 20 பல்வேறு விதிமுறைகளை வெளியிட்டிருக்கின்றனர். முபாராக்கியாவில் 1275 அழுகிய முட்டைகளையும் அளித்துள்ளனர். அப்துல்லா அல் சேலம் பகுதியிலும் நஷ்தா பகுதியிலும் 2 வீடுகளில் ஏற்பட்ட தீயை தீயணைப்பு துறையினர் கட்டுப்படுத்தியுள்ளனர். குவைத்தின் தீயணைப்பு குழுக்கள் அதிகாலை அப்துல்லா அல் சேலம் பகுதியில் ஒரு வீட்டில் தீயை கட்டுப்படுத்த முடிந்ததாகவும், கூடுதலாக நச்தா பகுதியில் இருக்கும் மற்றும் ஒரு வீட்டில் தீயை தீயணைப்பு வீரர்கள் அணைத்தார்கள் என்றும் 2 சம்பவங்களிலும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குவைத்தில் அதிகரித்து வரும் வெப்பங்களுக்கு மத்தியில் தீ விபத்துக்களும் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. குவைத்தினுடைய அப்தாலி பகுதியில் இன்றைய தினம் வாகன விபத்தின் காரணமாக 7 நபர்கள் படுகாயமுற்றிருக்கின்றார்கள். இதன் காரணமாக அப்தாலி போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் அதிகரித்து செல்லும் வெப்பம் காரணமாக குவைத்தினுடைய வானியல் நிபுணர் விசேட கருத்தொன்றை பகிர்ந்திருக்கின்றார். மதியம் 10 மணி தொடக்கம் 4 மணி வரை வெளியில் செல்வதை தவிர்த்து விடுங்கள். வயது கூடியவர்கள் மற்றும் வயது குறைந்தவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் மிக மிக அவசியம் என்றால் மட்டும் வெளியில் செல்லுங்கள். அதிகளவு நீர் பருகுங்கள். இந்த வாரம் முழுமையாக வெப்ப அலைகள், அதிகூடிய வெப்ப அலைகள் இருக்கக்கூடிய வாரமாக இருப்பதாக சொல்லியிருக்கின்றார் குவைத்தினுடைய வானியல் நிபுணர். இதே நேரத்தில் நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் அடுக்குமாடி குடியிருப்புகள் நீங்கள் வசித்து கொண்டிருந்தால் பறவைகளுக்கு ஆங்காங்கே சிறு கொஞ்சம் தண்ணீராவது வைத்து விடுங்கள்.
அயலக தமிழர் நல வாரிய அட்டைகள். குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் பல்வேறு அமைப்புகள் பல்வேறு ஆண்டுகளாக போராடி பெற்ற தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நல வாரியத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற அடையாள அட்டை கொடுக்கப்பட்ட இணையத்தில் கேட்கப்படும் விவரங்களை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள் இணைத்து எளிய முறையில் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். 55 வயது வரை என்பதை மாற்றி அதிகபட்சம் 65 வரை இந்த திட்டத்திற்கான வயது வரம்பை நீடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் தமிழ்நாடு அரசுக்கு முன்வைத்திருக்கின்றார்கள். வெளிமாநிலம் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான நல வாரியம் தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிவிப்பு. தமிழ்நாட்டிலிருந்து வேலைக்காகவும் கல்வி வணிகம் போன்ற காரணங்களுக்காக வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு செல்வோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த திட்டத்தில் பதிவு செய்பவர்களுக்கு தனிப்பட்ட அடையாள அட்டை எண் வழங்கப்படும். பதிவு செய்தவர்கள் உயிரிழக்கும் பட்சத்தில் அவர்கள் குழந்தைகளுக்கு அதிகபட்சம் 2 பேர் கல்வித்தொகை உதவித்தொகை வழங்கப்படும். திருமண உதவியாக 20,000 ரூபாய் வழங்கப்படும். குறைந்த சந்தாக்களில் விருப்பமான காப்பீடு திட்டங்களில் தேர்வு செய்து கொள்ளலாம். 18 வயது தொடக்கம் 55 வயது வரை உள்ள அயலக தமிழர்கள் இருக்க வேண்டாம். குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு மேல் பிற மாநிலங்கள் பிற நாடுகளில் வசிப்பவராக இருக்க வேண்டாம். சுற்றுலா பயணியாக சென்றவர்கள் தகுதி அற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே பதிவு கட்டணம் 200 ரூபாய் செலுத்த வேண்டும். இப்போது இது பதிவதற்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை பதிவு செய்தவர்களுக்கு கட்டணம் இல்லை என்பதை அறியத்திருக்கின்றோம். காதிம் வீசா சூன் வீசா மாற்றுவது பற்றிய ஒரு விசேட செய்தியொன்றை இறுதியில் பார்த்து விடுவோம். பரிமாற்ற செயல்முறையானது ஒப்புதலுக்காக பூர்த்தி செய்யப்பட வேண்டிய சில நிபந்தனைகள் இருக்கின்றன. விண்ணப்ப செயல்முறையின் போது முதலாளி நேரில் இருக்க வேண்டாம். உள்துறை அமைச்சு வதிவிட விவகாரங்களுக்கான உள்துறை அமைச்சின் பொதுத்துறை ஸ்பான்சர் வதிவிட பரிமாற்றத்துக்கு ஒப்புக்கொள்கின்றார் என்பதை சரிபார்த்து அங்கீகரிக்க வேண்டாம். விண்ணப்பதாரர்கள் தங்கள் குவைத்தில் குறைந்தபட்சம் ஒரு வருடமாவது வந்திருப்பதை நிரூபிக்கும் ஆவணங்கள் கொடுக்க வேண்டாம். பரிமாற்றத்தை எளிதாக்குவதற்கு விண்ணப்பதாரர் பல ஆவணங்களை தயாரிக்க வேண்டாம். குறைந்தபட்சம் ஒரு வருடத்துக்கு வதிவிடச் சான்று, தற்போதைய ஸ்பான்சரிடமிருந்து ஒப்புதல் கடிதம், தொழிலாளி முதலாளி இருவரின் அடையாள வதிவிட ஆவணங்கள், குடியிருப்பு இடமாற்றத்தின் நன்மைகள். இந்த முயற்சி வீட்டு பணியாளர்கள் பயனளிக்கின்றது. அவர்கள் தனியார் துறையில் பரந்த வேலை வாய்ப்புகள் ஆராய்வதற்கான வாய்ப்பை வழங்குகின்றது. இது ஒரு சிறந்த வேலை நிலைமைகள் மேம்பட்ட தொழிலாளர் வளர்ச்சிக்கும் வழிவகுக்கின்றது. தனியார் துறையில் இருக்கும் முதலாளிக்கு அனுபவம் வாய்ந்த அர்ப்பணிப்புள்ள தொழிலாளர்கள் புதிய தொகுப்பிற்கான அணுகலை பெறுகின்றார்கள். இந்த நடவடிக்கை குவைத்தில் இருக்கும் தொழிலாளர் சந்தையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இது இன்னும் 1.5 மாதங்கள் இருக்கின்றது ஹாதிம் விசாவிலிருந்து சூன் விசாவாக மாறுவதற்கு. பல்வேறு நபர்கள் முதலாளியின் ஒப்புதல் பெற்று மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். தேவையுடையவர்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.